காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் சுந்தரராஜன் தலைமையில் கருப்பு பட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் பொய்யாமொழி வரவேற்புரை ஆற்றினார். இதில் கடந்த ஓராண்டு காலமாக அடிப்படை காரணங்கள் ஏதுமின்றி பள்ளியில் எந்தவித பிரச்சனை வந்தாலும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களை பள்ளி கல்வித்துறையானது பணியிடை நீக்கம், பணியிடை மாறுதல் செய்வதை கண்டித்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வாயிலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இதில் கல்வி மேலாண்மை தகவல் மைய செயலில் மாணவர் நலன் சார்ந்த விவரங்களை பதிவு செய்ய தனி அலுவலரை நியமனம் செய்திட வேண்டும். மேல்நிலை பள்ளிகளில் தூய்மை காவலர்களையும் துப்புரவு பணியாளர்களையும் உடனே நியமனம் செய்திட வேண்டும். மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் இருப்பது போல் மேல்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்களை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மண்டல மகளிர் அணி செயலாளர் கோமதி, மண்டல செயலாளர் சுப்பிரமணியம், மாவட்ட பொருளாளர் சங்கர், சொர்ணலட்சுமி, ராஜீவ், லிங்கேஸ்வரன், வாசுதேவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பாக மாநில பொதுச் செயலாளர் எழிலரசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். கலந்து கொண்ட அனைவருக்கும் மேற்கு மாவட்ட தலைவர் ஆனந்த்குமார் நன்றிகளை தெரிவித்தார்.
தலைவர், அன்பிற்கினிய நண்பர், இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதென்றால் இவர் இல்லை என்றால் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறாது. ஒவ்வொரு செயலுக்கும் கண் துஞ்சாமல் ஒவ்வொரு செயலும் 100% வெற்றி அடைவதற்கு தலைமை உரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைத்து உறுப்பினர்களே, வந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விசாரணை இல்லாமல், அடிப்படை காரணங்கள் இல்லாமல் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை பழிவாங்குகிற நோக்கத்திலே வஞ்சிக்க, மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களை வஞ்சிக்கிற ஒரு போக்கினை கண்டித்துதான் இந்த மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களையும் நாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். விசாரணை இல்லை என்பது மட்டுமல்ல, உணர முடியவில்லை. இன்றைக்கு இந்த மாலை கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் என்ன நினைவுல வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். கதவு பூட்டியாச்சா, லேபு பூட்டியாச்சா, மின்விசிறி அணைச்சாச்சா, தலைமை ஆசிரியரான அறை பூட்டியாச்சா, கழிப்பறை எப்படி இருக்கு, இதே சிந்தனையில வந்துகிட்டு இருக்கிறோம்.
தலைமை ஆசிரியர்கள் மீதும் முதுகலை ஆசிரியர்கள் மீதும் பட்டதாரி ஆசிரியர்கள் மீதும் முறையான விசாரணை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். முறையான விசாரணை இன்றி பணி ஈடை நீக்கம் செய்யும், பணி ஈடை மாறுதல் செய்யும் போக்கினை கண்டிக்கிறோம்.